எந்நிலமானாலும் எங்கெங்கு போனாலும் இதய பூ மலர வேண்டும். இந்நிலத்தில் ஜனன இன்பம் ஏற்பட அன்பு வேண்டும். அந்நிலமே பொன்னிலமாம் அவன் இல்லா நிலம் எங்கே, என் நிலமே பரமவாசல் உன் நினைவு பூர்த்தி இங்கே என்பதை மெய்ப்பித்து கொண்டு அதன் மூலம் நம் வாழ்க்கை தரத்தையும் உயர்த்தி வைத்து ஆனந்தப்பட்டு பேரானந்தத்தை கொடுக்கிறான் பரம்பொருளான ஸ்ரீபதியான சீனிவாசன். இன்றைய நாள் ஒரு நன்னாளாக அமையப்பெற்று புரட்டாசி சனிக்கிழமை என்பதே ஒரு விசேஷமான நன்னாள். அதுவும் முதல் புரட்டாசி சனிக்கிழமை அன்னகோடி உற்சவம் என்று சொல்லக்கூடிய திருப்பாவடை உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்று கொண்டு வருகிறது. இதற்கு காரணமாக இருந்த அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் என்னுடைய இரு கரம் கூப்பி நன்றியை செலுத்திக் கொள்கிறேன். இந்த திருப்பாவடை உற்சவத்தை சேர்க்கும்போது நாம் செய்த பாபங்கள், கர்மங்கள், ஊழ்வினைகள் அனைத்துமே அகற்றப்பட்டு போக்கப்பட்டு அதற்கு மேலாக பிரம்மஹத்தி தோஷம் என்று சொல்லக்கூடிய கர்மவினை, தீர்க்க முடியாத கர்மவினையும் இதை பார்த்து எம்பெருமானை சேவித்தாலே நமக்கு கிடைக்கும் என்பதை சாஸ்திரங்களும் வேதங்களும் சொல்லப்பட்டுள்ளது. இதை பிரதி வியாழக்கிழமை திருவேங்கடமுடையானின் திருமலை என்று சொல்லக்கூடிய திருப்பதி திருப்பதியில் திருப்பாவடை உற்சவம் என்பது பிரதி வியாழக்கிழமையும் அங்கு திருமலையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே போல் இங்கு வருடத்தில் ஒரு முறை அதுவும் புரட்டாசி சனிக்கிழமை என்று மலையப்பனுக்கு வெகு விமர்சையாக செய்து கொண்டிருக்கிறோம். இதன் மூலம் அவனை நாடி வரும் பக்தர்கள், அவனை நினைக்கக்கூடியவர்கள், அவனை பூஜித்து வழிபடுபவர்கள், அதற்கு மேலாக நினையாத முன்வந்து நிற்பனும் நிற்பேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய காரியத்தை ஜெயப்படுத்தி கொடுத்து சகல சௌபாக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய பரம்பொருளாக ஸ்ரீபதியான சீனிவாச பெருமாள் இங்கு வீற்றிருக்கிறார். அப்பேற்பட்ட அற்புதமான காட்சியை நாம் கண்டுகளித்து நாமும் பலன் பெற்று நம்மை சார்ந்தவர்களும் பயனடைய வேண்டும். நாடும் நல்ல வளர்ச்சி பாதையில் செல்வதற்கு நாம் பிரார்த்திக்க வேண்டும். இந்த பிரார்த்தனையின் மூலம் இறைவன் செவி சாதித்து அனைத்து உயிர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் உயர்வையும் வாழ்வில் கஷ்டங்கள் துயரங்கள் ஒன்றுமில்லாமல் நோயற்ற வாழ்வை கொடுத்து சகல சௌபாகியங்களையும் கொடுத்து நம்மை காப்பாற்ற கடமைப்பட்டுள்ளான் திருவேங்கடமுடையான். அந்த உன்னதமான நிகழ்ச்சி வருடத்தில் முதல் சனிக்கிழமை என்று பக்தர்களின், அன்பர்களின், அடியார்களின் விருப்பத்திற்கு இணங்க ஆதரவோடு செய்து கொண்டு வருகிறோம். இதனை கண்டவர்கள் இதனை பார்த்து அதன் மூலம் அவர்கள் சகல சௌபாகியங்களையும் பெற வேண்டும் என்பதற்காகவே சொல்லப்பட்டு உங்களுக்கு வலைதளத்தில் அனுப்பியுள்ளோம். இதன் மூலம் நாடு நலம் பெற வேண்டும். பார்ப்பவர்களும் அதை கேட்பவர்களும் அவன் நாமத்தை சொல்பவர்களும் நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறோம். ஏனென்றால் மனிதனுக்கு வாழ்வாதற்கு வாழ்வாதாரத்திற்கு முக்கியமானது உணவு. அந்த உணவு தட்டுப்பாடு இல்லாமல் கிடைக்க வேண்டும். அதை விளைச்சல் ஏற்படுத்தக்கூடிய விவசாயிகளிலிருந்து அதை விற்பனை செய்பவர்களிலிருந்து அவர்களுக்கு நஷ்டமேதும் இல்லாமல் அனைத்து சௌகரியங்களும் கிடைக்கப்பெற்று அதன் மூலம் அவர்கள் அவர்கள் இந்த விவசாயத்திற்காக செலவு செய்த பணங்கள் உறுதியாக கிடைக்கப்பெற்று அதன் மேல் மகசூல் நன்றாக கிடைக்கப்பெற்று அவர்கள் வாழ்வாதாரம் நன்றாக இருக்க வேண்டும் என்று முதன்மையாக நாம் பிரார்த்தனை செய்ய கடமைப்பட்டுள்ளோம். விவசாயி இருந்தால்தான் நாடு முன்னேறும். விவசாயியே ஒரு நாட்டின் முதுகெலும்பு என்று கூறிக்கொள்வதில் பெருமை அடைகின்றோம். அதற்கேற்றாற்போல் விவசாயத்திற்கும் விவசாயிக்கும் முன்னுரிமை நாம் கொடுக்கப்பட்டு அவர்களை வாழ்விப்பதற்குண்டான வழிகாட்டிற்கு நம்முடைய எண்ணங்கள், செயல்கள், செயல்பாடுகளும் இருக்க வேண்டும் என்பதை கூறிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். இதன் மூலம் அனைவரும் இன்புற வேண்டும், அனைவரும் பயனடைய வேண்டும், அனைவரும் காப்பாற்றப்பட வேண்டும், அனைவருக்கும் நோயற்ற வாழ்வை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே வருடத்தில் ஒரு முறை வெகு வெகு விமர்சையாக செய்யப்பட்டு வருகிறது. இதை பார்த்து நீங்களும் பயனடைய வேண்டும், அனைவரும் பயனடைய வேண்டும் என்று கூறிக்கொண்டு அலர்மேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமியை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.